Hi friends, high neck blouse வந்து ரொம்ப ஈஸியாக தப்பு எதுவும் இல்லாமல் எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது, அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஏற்ற இறக்கம் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது பட்டி எடுத்துக்கிறேன். அடுத்தது தான் ஸ்லீவ். இந்த மாதிரி வரிசையாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஆனால் கட்டிங் போடும்போது நம்ம வந்து இந்த கிராஸ் வந்து கட் பண்ணாமல் விட்டுட்டோம். அதை இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த கிராஸ் மாதிரி நம்ம போட்டு வச்சுருக்கிறது நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான இடுப்பு சுற்றளவோடு நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கணும். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்கேன், மார்க்கிங் வந்து பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம எல்லாமே மார்க்கிங் வந்து பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் அது ஒரு சைடு மட்டும்தான் இருக்குது. இப்போ அடுத்த சைடு மார்க்கிங் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்ஜில் மட்டும் ஒரு சிசர் கட் வந்து போட்டால் போதும். ஏன்னா கஸ்டமர் கிளாத்தில் எல்லா பக்கமும் நம்ம மார்க்கிங் வந்து பண்ணிகிட்ருக்க முடியாது. இந்த மாதிரி எங்கே வந்து நம்ம தைக்கிறோமோ அந்த நேர் வந்து இந்த மாதிரி நீடில் மார்க் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்த சைடும் அதனுடைய மார்க்கிங் வந்து நமக்கு அப்படியே தெரியும். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நேர் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக தையல் வந்து போட்டுக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் நமக்கு, அதனால் இன்ட்டு பண்ணி காமிச்சிருக்கேன். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு மார்க்கிங் எங்கே இருக்குது அப்படின்றதுக்காக தான் இதை வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஓகே, இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிக்கணும். நான் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன், கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸை இப்படி நேராக வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த சைடு இந்த கிராஸ், இப்படி ரெண்டு கிராஸும் இப்படி கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு நமக்கு இங்கே ஒரு we shape இருக்கும், இந்த சைடும் இந்த சைடும். அதை நேர் பண்ணி நேராக வந்து தையல் போட்டுக்குங்க. கிராஸ் பீஸ் தைச்சு முடித்ததுக்கப்புறம் பட்டன் பீஸ்க்கு ஒரு பீஸை ஒரு மடிப்பு மடிச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். ஒரு பீஸில் அரை இன்ச் மட்டும் மடித்து தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணணும். பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் 6 பீஸ் இருக்குது. இப்போ இந்த சைடு 2, இந்த சைடு 2 வந்து வச்சுக்கலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்பக்கம், சிசர் கட் பண்ணியிருக்கிறது பேக் சைடு. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் கிளாத் வந்து கொடுக்குறீங்க வேறு கலரில், நமக்கு மெயின் கிளாத்து கரெக்டான அளவு இல்லை, 6 பீஸும் ஒரே கலரில் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கலர் மாற்றும் போது நீங்கள் எந்த கலர் மாற்றி வைக்கிறீங்களோ அதை வந்து மேலே வச்சுக்கோங்க. அரை இன்ச் அளவுக்கு கீழே பட்டி மடித்து தைக்கிறதுக்காக தையல் போட்டுக்கலாம்.
ரெண்டு கிளாத்தை இந்த சைடு வந்து திருப்பிட்டு நெகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நான் ஸ்டிச் எதுவும் போடாமல் அப்படியே திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு மேலே வந்து ஒரு அரை இன்ச் தையல் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எதுவும் கிளாத் வந்து நமக்கு நம்ம கொடுத்த கலர் கிளாத் வந்து தெரியுது அப்படின்னா அதை லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவில் வந்து ஃபஸ்ட்டு உள் பக்கம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து வித்தவுட் லைனிங், அதனால் உள் பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச் மடித்து தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது இங்கே ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிசர் கட் வந்திருக்கு, அது வரைக்கும். ஏன்னா ஒரு ஸ்கேல் ஆஃப் லைன் வந்து விட்டுருக்கோம்ல, அதை அப்படியே மடித்து நேராக வந்து தையல் போட்டுக்கலாம். அடுத்தது பேக் சைடு வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு வந்து உள்பக்கம். உள்பக்கம் நமக்கு இந்த மார்க்கிங் வந்து இருக்குது. இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் மடித்து ஒரு தையல். அடுத்தது இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் நமக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சிசர் கட் இருக்கும், அது வரைக்கும் மடித்து விட்டு ஒரு தையல். அடுத்தது நம்ம இந்த சைடு வந்து மார்க்கிங் வந்து பண்ணியிருக்கோம். பண்ணிவிட்டு இதில் இருந்து இப்படி கிராஸ் லைன், நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டு தையல் போடுங்க. அடுத்தது முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கத்தில் இதுதான் நான் உள்பக்கம் அப்படின்றத மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு சிசர் கட் இருக்குல்ல, அதை ரெண்டையும் ஈவனாக வந்து மடிச்சுக்குங்க. இப்போ இந்த சிசர் கட்டிலேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மார்க்கிங் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு நேராக லைன் போட்டுக்குங்க. நான் அப்படியே வந்து தையல் போட்டுக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது டாட் நேர், இங்கே நமக்கு சிசர் கட்டும் இருக்குது, மார்க்கிங் இருக்குது. அதை அப்படியே மடித்து தையல் போட்டுக்குங்க.
மூணாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம மார்க்கிங் பண்ணியிருக்கோம். இங்கே மேலே வந்து சிசர் கட் இருக்குது, அது ரெண்டையும் மடிச்சுக்குங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை இப்படி லைட்டாக க்ராஸாக கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ டாட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கெங்கே மார்க் பண்ணி வச்சோமோ அந்த நேர் வந்து பார்த்திங்கன்னா டாட் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து வரும். இப்போ அடுத்த சைடு வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு சிசர் கட்டியும் ஈவனாக வந்து மடிச்சுட்டு ஆல்ரெடி நம்ம மார்க்கிங் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த நேர் வந்து அப்படியே தையல் போட்டுக்குங்க. இப்போ இந்த ரெண்டு பக்கமும் நம்ம டாட் வந்து போட்டுட்டோம். அடுத்தது பட்டி வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் இந்த மாதிரி வச்சு செக் பண்ணி பார்த்துக்குங்க. கரெக்டாக இருக்குது. அடுத்தது பட்டி பீஸ் வந்து எடுத்துக்கங்க. பட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ரெண்டு பட்டியும் கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு பீஸை வச்சு தையல் போட்டுக்கலாம். அரை இன்ச் அளவுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த கால் இன்ச்சை மட்டும் வந்து விட்டுட்டு இப்படியே அரை இன்ச் புதுசாக இருக்கிறவங்க மார்க் பண்ணி தையல் போட்டுக்குங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், இந்த பட்டி மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது நம்ம பட்டன் பீஸ் வந்து கொடுக்கணும். பட்டன் பீஸில் ஒரு பீஸ் வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து வரும் கொக்கி பட்டி. அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரஃப் தையல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி ரஃப் தையல் போடும்போது உங்களுக்கு என்னாகும், கிளாத் வந்து லாக் ஆகிக்கும். உங்களுக்கு வந்து பட்டன் பீஸ் வைக்கும்போது கொக்கி பட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வராது, உயரம் அதிகமாக வரும்ல, அந்த பிரச்சனை இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச் வந்து மடிச்சுட்டு இது மேலே வச்சு நேராக தையல் போட்டுக்குங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கரெக்டான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இங்கே எக்ஸ்ட்ரா இருக்க நூலையும் கட் பண்ணிடுங்க. கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க.
இப்போ இந்த கிளாத்தை அப்படியே உள்பக்கம் அந்த தையல் வர்ற மாதிரி மடிச்சுட்டு நேராக தையல் போடுங்க. இப்போ இந்த கொக்கி பட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேராக இருக்கும். இந்த சைடு வந்து நேராக இருக்கும். இது இப்படி லைட்டாக வளைவாலாக இருக்கக்கூடாது. நேராக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பட்டி வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணணும். அடுத்தது வி பட்டி வந்து எடுத்துக்கலாம். வி பட்டியில் ஃபஸ்ட்டு அரை இன்ச் மடித்து வச்சுட்டு கால் இன்ச் அளவுக்கு தையல் போடுங்க. கிளாத்தை திருப்பிட்டு நம்ம போட்டிருக்க தையல் வரைக்கும் இந்த கிளாத்தை வந்து மடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிடுங்க. சென்டரில் ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. இது தைச்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டு பட்டியும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் இந்த மாதிரி வச்சு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரெண்டு பட்டியும் ஈவனாக இருக்கா அப்படின்றத வச்சு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு பட்டியும் கரெக்டாக இருக்குது. அப்படி இல்லைன்னா இப்படியும் எடுத்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப் அண்ட் டவுன் இல்லாமல் தைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொன்றையும் செக் பண்ணி செக் பண்ணி தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அப் அண்ட் டவுன் அப்படின்றது வராது. இப்போ ரெண்டு சைடும் ஷோல்டர் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த சைடு இந்த நெக்கு வந்து கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த நெக்கோட இந்த எட்ஜில் வந்து கரெக்டாக ஷோல்டர் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து வச்சுக்கலாம். இப்போ கிராஸ் பீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச் வந்து மடிச்சுட்டு நெக்கோட எட்ஜில் வந்து வச்சுட்டு கால் இன்ச் அளவுக்கு மட்டும் தையல் போடுங்க.
உள்ள பிசுற அளவுக்கு இந்த கிளாத்தை வந்து மடிச்சுட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. கிளாத்தை உள்பக்கம் திருப்பிட்டு இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிக்கோங்க. இது கட் பண்ணும்போது கவனமாக கட் பண்ணுங்கள், நமக்கு வந்து மெயின் கிளாத்தில் வந்து பட்டுரும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை அப்படியே உள் பக்கம் மடிச்சுட்டு நான் வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து எடுத்துக்கங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டும் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. இப்போ இதில் வந்து நமக்கு சிசர் கட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் சைடு, இது நமக்கு பேக் சைடு. ஷோல்டர் நேர் கரெக்டாக சிசர் கட் இருக்க மாதிரி வச்சுக்குங்க. வச்சுட்டு இதை அப்படியே செக் பண்ணி இங்கேருந்து தையல் போட்டுக்கலாம். அடுத்தது சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம மார்க் பண்ணணும். பட்டி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவு 6.75 வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
வி பீஸில் வி பீஸை விட்டுட்டு 6.75 வந்து எடுத்துக்கோங்க. பேக் சைடு ஆல்ரெடி நம்ம டாட் பிடிச்சி வச்சுருக்கோம், இருந்தாலும் மறுபடியும் மடித்து ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா 7.75. இந்த நேரம் ஆல்ரெடி மார்க்கிங் இருக்குது, இருந்தாலும் மறுபடியும் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டுக்கு ஆல்ரெடி இங்கே நமக்கு சிசர் கட் வந்து இருக்குது. அதை நேர் பண்ணிவிட்டு கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்க்கிங் இருக்குது. அதை நேர் பண்ணி நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு நேராக வந்து ஒரு லைன் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா சைடு வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த சைடு தையல் வரும்போது ரெண்டு பீஸும் கரெக்டாக ப்ளஸ் மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சைடு வந்து உங்களுக்கு கரெக்டாக ப்ளஸ் மாதிரி இருக்கும். ஹை நெக் பிளவுஸ் வந்து எப்படி நம்ம ஸ்டிச்சிங் வந்து பண்ணோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.